கடவுளை பார்க்க வெட்கமா என்று எஸ்ரா இறைவாக்கினர் கிழிந்த ஆடையோடும் சோகமான முகத்தோடும் முழந்தாள் படியிட்டு ஆண்டவராகிய தேவனிடம் அழுது மன்றாடுகின்றார். அப்படி அவர் என்ன மன்றாடினார்? ஆண்டவரே, உம்மை பார்க்க நான் வெட்கி நாணுகிறேன் என்று மன்றாடுகின்றார். எதற்காக ஆண்டவரை பார்க்க அவர் வெட்கப்பட வேண்டும்? எதற்கு நாணப்பட வேண்டும்? ஏனென்று கேட்டால், ஆண்டவரே, நான் பாவி, எங்கள் பாவத்தால், என் பாவத்தாலும் என் முன்னோர்கள் செய்த பாவத்தாலும் தான் நாங்கள் இப்பொழுது அடிமைகளாக கிடக்கின்றோம். ஆகவே பாவ எண்ணத்தோடு உம் திருமுன் நின்று நாங்கள் உம்மை பார்க்க முடியாத நிலையில் இருக்கின்றோம். ஆகவே வெட்கி தலை நாணுகிறேன் என்று பேசுகின்றார். அன்பார்ந்தவர்களே, எந்த ஒரு மனிதன் கடவுள் முன்பாக வந்து நின்று ஆண்டவரே, நான் உம்மை பார்க்க வெட்கி தலை குனிகின்றேன் என்று நாணுகின்றேன் என்று சொல்கின்றாரோ, அவர் உண்மையாலுமே மனமாற்றம் பெற்றுவிட்டார் என்பதுதான் பொருள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு உவமையிலும் கூட பரிசேயனும் வரி தண்டுபவனும் ஜெபம் செய்ய போனார்கள். ஆனால் அந்த வரி தண்டுபவன் என்ன ஜெபித்தான்? ஆண்டவராகிய தேவனை பார்க்க கூட துணிவில்லாமல் தலையை கவிழ்த்து கொண்டு நெஞ்சில் அடித்துக் கொண்டு நான் பாவி என்று மன்றாடினான். அவனை கடவுள் ஏற்றுக்கொண்டார். அன்பார்ந்தவர்களே, யார் யாரெல்லாம் தங்கள் உடல் செய்கைகளின் வழியாக மெய்யாலுமே ஆண்டவர் முன்பாக வந்து நிற்கின்றார்களோ, தாழ்ச்சியான செய்கைகளோடு வந்து நிற்கின்றார்களோ, அவர்களெல்லாம் மனமாற்றத்திற்கு தயாராகிவிட்டார்கள். கடவுளும் அவர்களை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராகிவிட்டார் என்பதுதான் பொருள். இறைவாக்கினர்களும் சொல்கிறார்கள் அல்லவா, கடவுள் நம்மிடம் விரும்புவது நொறுங்கிய உள்ளத்தை தான். அந்த நொறுங்கிய உள்ளத்தின் வெளிப்பாடுதான் நான் ஆண்டவரை பார்க்க வெட்கி தலை குனிகின்றேன் என்பது. ஆகவே உள்ளத்தில் நாம் சொல்லிக்கொள்வோம், ஆலயத்திற்கு வரும்பொழுதெல்லாம், ஆண்டவரே நான் பாவி, உம்மை பார்க்க எனக்கு தகுதி இல்லை என்று சொல்வோம். அப்பொழுது கடவுள் நம்மை ஏற்றுக்கொண்டு தகுதியுள்ளவர்களாக மாற்றுவார்.